அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உதய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியாருக்கு வழங்கப்பட்ட உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்றவர்கள் நோய்கள் நீங்க பெற்ற அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கர்னூல் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்னென்றோது அஸ்தி சித்ததனை இவர் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தன்னை நின்று மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டமெல்லாம் ஆரையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வருகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டும். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல், காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு DEVCARE solution private limited, Chennai மற்றும் தென்காசி திருநெல்வேலி மூலக்கரைப்பட்டி தேவ்கர் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள் மற்றும் பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் விவசாய உணவகம் தச்சநல்லூர். இன்றைய அன்னதான உபயதாரர் தேவ்கர் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள் மற்றும் பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர், விவசாய உணவகம் தச்சநல்லூர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைக்ரோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகள் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானம் வாங்கி பயனடைங்க.
போய் முன்னாடி போய் வாங்கிக்கோங்கம்மா. வாங்க அம்மா, வெளியே வாங்க. முதல்ல போங்க, அப்படி போங்க. முதல்ல பாத்துட்டு வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can, பத்து லிட்டர் கேனாலும் வாங்கிக்கலாம். நீங்களே வாங்கம்மா, முன்னாடி எத்தனை பேர் வாங்கய்யா. கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க.
ஐயா நான் வந்துட்டு வந்துகிட்டு இருக்கேன். வந்துட்டேன்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அம்மா, நீங்க இடது கை பக்கம் வாங்க. அவசரம். கொஞ்சம் பொறுமையா வாங்க.
என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? சரி, வெளியே வாங்க. வாங்க அத்தா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அன்னதான உபயதாரர் உயர் திரு DEVCARE solution private limited Chennai Tirunelveli Tenkasi Moolakaraipatti DEVCARE solution private limited மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் விவசாய உணவகம் தச்சநல்லூர்.
எனக்கு தெரியுங்களா?
சாப்பிடணுமா?
ஆ.
உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட்
என்ன இல்லை ஒண்ணுமே.
மூலக்கரைப்பட்டி திருநெல்வேலி தென்காசி மற்றும் சென்னை தேவ்கர் சொல்யூஷன் மற்றும் விவசாய உணவகம் தச்சநல்லூர் மற்றும் பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாக வெற்றியடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட நடைபெற அன்னதானமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தி சாயமா. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, நேரம் சேர்த்துருக்கு. சரி, எந்த ஊராச்சு?
அவங்க பிறந்தேசம் பிறந்த தேசம் பக்கம் சட்டம் நாங்க.
ஆ, பிரம்மதேசமா? சரி சரி சரி, தார தார நீங்க அங்க போங்க, அவன் எடுத்து வருவான். ம், ஓம் அகத்தி சாய் நம்ம ஆறுமுகம்
ஒன்றா ரெண்டா சொல்லுக்கா நீ.
காய்கறி கூட்டு இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்குமா?
மூலிகை கஞ்சி இருக்கு.
கொடுக்காது, கொடுக்க.